வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்ய எண்ணெய் தொடர்பாக நேட்டோவை எதிர்க்கும் India. இந்தியாவில் தயாரிக்கப்படும் A K two nought three Sher இயந்திர துப்பாக்கி இப்போது எல்லையில் ஜொலிக்கிறது. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அவசர சீர்திருத்தம், India வலியுறுத்தல். இந்தியாவை புறக்கணித்து சீனா சென்ற நேபாள பிரதமர். பாகிஸ்தான் விமானத்தை பந்தாடிய இந்திய ஆகாஷ். அடுத்து வருகிறது Akash Prime. இனி விரிவான செய்திகள். ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்தால் கடுமையான பொருளாதார தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டேவின் எச்சரிக்கையை India நிராகரித்துள்ளது. இந்தியாவின் பிரதான கவனம் எரிசக்தி தேவைகளில் இருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே ரஷ்யாவுடன் வணிகம் தொடரும் பிரேசில், சீனா மற்றும் India ஆகிய நாடுகள் உக்ரைனுக்கு எதிரான போரில் விளாடிமிர் புட்டினை அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவ்வாறு இல்லையெனில் நூறு சதவீதம் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்றும் அவர் கூறியிருந்தார். இதற்கு பதிலளித்த இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், இந்தியாவின் தேவைகள் மற்றும் உலக அரசியல் சூழ்நிலைகளை பொறுத்து எங்களது நடவடிக்கைகள் அமைகின்றன. எமக்கு எரிசக்தி தேவைகள் முக்கியமானவை. இந்த பகுதியில் இரட்டை தர நிலைகளை ஏற்க முடியாது என்று தெரிவித்தார். உத்தரப்பிரதேசத்தின் அமேதி நகரில் உள்ள தொழிற்சாலையில் இந்தோ ரஷ்ய கூட்டு முயற்சியில் தயாரிக்கப்பட்ட A K two nought three Sher தாக்குதல் இயந்திர துப்பாக்கி இந்திய ஆயுதப்படைகளுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க தொழில்நுட்ப பாய்ச்சலை கொடுத்துள்ளது. இந்திய அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மற்றும் ரஷ்ய பாதுகாப்பு நிறுவனங்களான கலாஷ்னிகோவ் மற்றும் ரோசோபோரோனெக்ஸ்போர்ட்டை உள்ளடக்கிய கூட்டாண்மை Indo Russian Rifles Private Limited I R R P L நிறுவனமாக மாறி இந்த இயந்திர துப்பாக்கிகளை தயாரிக்கிறது. மேக் இன் India முன்முயற்சியின் கீழ் இந்த திட்டம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட துப்பாக்கிகளை உற்பத்தி செய்வதை நோக்கமாக வைத்திருக்கிறது. இந்த A K two nought three Sher தாக்குதல் இயந்திர துப்பாக்கியின் முக்கிய அம்சங்கள் மற்றும் திறன்கள் என்ன? வழமைக்கு மாறான அதிக துப்பாக்கி சூடும் வீதம் உள்ளது. A K two nought three நிமிடத்திற்கு எழுநூறு சுற்றுக்கள் வரை சுடுகிறது. இது போர் சூழ்நிலைகளில் விரைவான பதிலடியை செயல்படுத்துகிறது. இதன் பயனுள்ள வரம்பு எண்ணூறு மீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்க முடியும். இது நெருக்கமான காலாட்படை போர் மற்றும் நீண்ட தூர போருக்கு ஏற்றதாக அமைகின்றது. வடிவமைப்பு மேம்பாடுகள் என்று பார்த்தால் கிட்டத்தட்ட மூன்று புள்ளி எட்டு கிலோ எடை கொண்ட A K two nought three பழைய I N S A S துப்பாக்கி நான்கு புள்ளி ஒன்று ஐந்து கிலோ எடையை விட இலகுவானது. இயக்கம் மற்றும் நம்பகத்தன்மையில் அதன் கலாஷ்னிகோவ் முன்னோடிகளைப் போலவே A K two nought three நம்பகத்தன்மை, பராமரிப்பின் எளிமை மற்றும் கடுமையான கள நிலைமைகளில் கீழ் கடினத்தன்மை ஆகியவற்றை கொண்டுள்ளது. A K two nought three துப்பாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தொடக்கத்தில் அமேதியில் உள்ள கோர்வா ஆலையில் உற்பத்தியை தொடங்கியது. துணை ராணுவ மற்றும் ஏற்றுமதி வாய்ப்புகளை கருத்தில் கொள்வதற்கு முன்பு இந்திய ராணுவ ஆர்டர்களை நிறைவேற்றுவதில் ஆரம்ப கவனம் செலுத்தியது. உற்பத்தி செயல்முறை படிப்படியாக உள்நாட்டு மயமாக்கப்பட்டு வருகின்றது.
வரும் ஆண்டுகளில் முழுமையான உள்ளூர் மயமாக்கலை நோக்கமாக வைத்திருக்கிறது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட துப்பாக்கிகள் தயாரித்து வழங்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட யூனிட்கள் என்ற லட்சிய இலக்கை அடைய உற்பத்தி அதிகரித்து வருகிறது. A K two nought three இந்திய ராணுவத்தின் பழைய I N S A S துப்பாக்கிகளை மாற்றீடு செய்யும் போது அதன் பெரிய திறனுடன் அதிக நிறுத்தும் சக்தியை வழங்கும். எதிர்ப்பு கிளர்ச்சி மற்றும் தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்காக வடிவமைக்கப்பட்ட இந்த துப்பாக்கி பாகிஸ்தானுடனான கட்டுப்பாடு கோடு மற்றும் சீனாவுடனான நடைமுறை கட்டுப்பாடு கோடு உட்பட முக்கியமான எல்லைகளில் நிறுத்தப்பட்டுள்ள இந்திய படைகளுக்கு நிலையான தீர்வாக இருக்கும். அதன் சிறிய அளவு, குறைக்கப்பட்ட எடை மற்றும் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் பல்வேறு நிலப்பரப்புகளில் இந்திய துருப்புக்களின் மேம்பட்ட தாக்குதல் திறனுக்கு பங்களிக்கின்றது. இந்த கூட்டு முயற்சி இந்தியாவின் வளர்ந்து வரும் பாதுகாப்பு உற்பத்தி திறன்களுக்கு ஒரு சான்றாக மட்டுமல்லாமல் சிறு ஆயுத உற்பத்தியில் தன்னிறைவு நோக்கிய ஒரு முக்கியமான படி. சான்றளிக்கப்பட்ட ரஷ்ய தொழில்நுட்ப பரிமாற்றத்தின் கீழ் கடுமையான தரக்கட்டுப்பாடுகளின்படி துப்பாக்கிகள் தயாரிக்கப்படுகின்றன. இது கள பயன்பாட்டில் நிலைத்தன்மை மற்றும் செயல்திறனை உறுதி செய்கின்றது. அமேதியில் தயாரிக்கப்பட்ட A K two nought three Sher இயந்திர துப்பாக்கி இந்தியாவின் ராணுவத்திற்கு நவீன, நம்பகமான மற்றும் சக்தி வாய்ந்த காலாட்படை ஆயுதத்தை வழங்குகிறது. இது சமகால செயற்பாட்டு தேவைகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டு உயர்நிலை சர்வதேச ஒத்துழைப்பின் கீழ் தயாரிக்கப்படுகின்றது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை கால நிர்ணயம் செய்து அவசரமாக சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்று India வலியுறுத்தியுள்ளது. இந்த சீர்திருத்தத்தின் போது இந்தியாவை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர அங்கத்துவராக முன்மொழிவும் அடங்குகின்றது. ஆனால் அது தாமதமாகி கொண்டு செல்கின்றது. இது தொடர்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் கூட்டத்தில் உரையாற்றிய இந்தியாவுக்கான நிரந்தர பிரதிநிதி பி ஹரிஷ், ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் விரிவாக்கம், சர்வதேச நிதி பெறுவதில் மறுசீரமைப்பு போன்றவற்றில் சீர்திருத்தம் செய்வதில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உலகளாவிய ஒத்துழைப்பு வலுப்படுத்தல், நடப்பு மற்றும் வருங்கால சவால்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எதிர்கால சீர்திருத்த முன்மொழிவை ஐநா உருவாக்கி வைத்திருக்கிறது. இதன்படி தற்போதைய புவிசார் அரசியல் சூழலுக்கு ஏற்ப ஐநா பாதுகாப்பு கவுன்சில் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். இதனை பெரும்பான்மையான நாடுகள் ஒப்புக்கொண்டுள்ளன. ஐநா எதிர்கால ஒப்பந்தத்தை திறம்பட நிறைவேற்ற அனைத்து உறுப்பு நாடுகளுடனும் இணைந்து பணியாற்ற India தயாராக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் மேற்கொள்ள வேண்டிய இந்த ஐநா எதிர்கால ஒப்பந்தம் முடிவுகளை தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றார். முன்னதாக இந்தியாவின் சார்பில் எதிர்கால ஒப்பந்தத்தின் ஹிந்தி மொழியாக்கத்தை ஐநா பொது சபை தலைவர் பில்மான் யாங்கிடம் பி கரிஸ் அளித்தார். அமைதி, பாதுகாப்பு, நீடித்த வளர்ச்சி, காலநிலை மாற்றம், எண்ம ஒத்துழைப்பு, மனித உரிமைகள், பாலினம், உலகளாவிய ஆளுகையை மேம்படுத்தல் ஆகியவை குறித்த ஆய்வுகள் இதில் இடம்பெற்றுள்ளன. இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்கு புவிசார் அரசியலுக்கு ஏற்ப ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை சீர்திருத்தம் செய்து இந்தியாவை நிரந்தர உறுப்பினராக்க வேண்டும் என்று India நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறது.
நேபாளத்தின் பிரதமராக நான்காவது முறையாக கே பி சர்மா ஓலி கடந்த ஆண்டு ஜூலையில் பதவியேற்றார். பொதுவாக நேபாள பிரதமர்களின் முதல் வெளிநாட்டு பயணம் இந்தியாவுக்கு இருக்கும். ஆனால் இம்முறை கே பி சர்மா ஓலி முதலில் சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டது கவனத்தை கவர்ந்தது. இது நேபாளம் சீனாவுடன் நெருக்கத்தை வளர்த்துவதை காட்டுவதோடு இந்தியாவிற்கு பின்னடைவாகவும் கருதப்பட்டது. இந்த நிலையில் சரியான தருணத்தில் இந்தியாவுக்கு பயணம் செய்யும் திட்டம் தம்மிடம் உள்ளது என்று நேபாள பிரதமர் ஓலி தெரிவித்தார். நேபாள யூடியூப் சேனலுக்கு அவர் வழங்கிய பேட்டியில் இரு நாடுகளும் தேவையான ஏற்பாடுகளை செய்த பிறகு நான் India பயணம் மேற்கொள்வேன். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நான் நேபாளத்திற்கு வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்துள்ளேன். அவர் நவம்பரில் வரலாம் என்று நம்புகிறேன் என்றார். மேலும் நான் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படும் போது India எந்த எதிர்மறை நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நான் பிரதமராக வருவதை India விரும்பவில்லை என்ற தகவல் வெறும் வதந்தி என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த ஏப்ரல் நான்காம் தேதி பாங்காக்கில் நடைபெற்ற பிம்ஸ்டெக் மாநாட்டில் மோடி மற்றும் ஓலி ஆகிய இருவரும் நேரில் சந்தித்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் உயரமான வான் பாதுகாப்பை Akash Prime எவ்வாறு மேலும் பலப்படுத்துகிறது? Akash Prime இந்தியாவின் வான் பாதுகாப்பு திறன்களில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கிறது. நடைமுறை கட்டுப்பாடு குழு எல் ஏ சி போன்ற உயரமான சூழல்களில் சவால்களை எதிர்கொள்கின்றது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு டி ஆர் டி ஓ தனியார் தொழில்துறை மற்றும் பொதுத்துறை பிரிவுகளுடன் இணைந்து உருவாக்கி Akash Prime நிரூபிக்கப்பட்ட ஆகாஷ் ஏவுகணை அமைப்பை நான்காயிரத்தி ஐநூறு மீட்டருக்கு மேலுள்ள கடினமான நிலப்பரப்புகளுக்கு ஏற்றவாறு மேம்படுத்தல்களுடன் உருவாக்குகின்றது. இந்த மாதம் லடாக்கில் பதினையாயிரம் அடி உயரத்தில் நடத்தப்பட்ட சோதனைகள் மெல்லிய காற்று மற்றும் குறைந்த வெப்பநிலை நிலைமைகளின் கீழ் அதிவேக ஆளற்ற விமான இலக்குகளை துல்லியமாக செயலிழக்க வைக்கும் Akash Prime வான் பாதுகாப்பு அமைப்பின் திறனை வெளிப்படுத்தின. கடல் மட்டத்திலிருந்து உயர்ந்த நிலப்பகுதியில் பல உலகளாவிய ஏவுகணை அமைப்புகள் செயல்திறன் சிதைவை அனுபவிக்கும் நிலையில் Akash Prime அந்த திறனை கொண்டிருக்கிறது. ஆகாஷ் பிரைமில் ஒரு முக்கிய மேம்படுத்தல் அதன் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ரேடியோ அதிர்வெண் தேடும் தொழில்நுட்பம். இது ஏவுகணைக்கு துல்லியமான இறுதிக்கட்ட ஹாமிங் திறன்களை வழங்குகின்றது. கட்டளை வழிகாட்டுதல் மற்றும் தீ மற்றும் மறதி செயற்பாடுகளுடன் இணைக்கப்பட்ட இந்த தொழில்நுட்பம் ஆகாஷ் பிரைமை பதினெட்டு கிலோமீட்டர் உயரத்திலும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சூப்பர்சானிக் வேகத்திலும் எதிரி விமானங்கள், ஆளற்ற விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை சுயாதீனமாக கண்காணித்து அழிக்க அனுமதிக்கின்றது. ஒருங்கிணைந்த தேடுதல் தொழில்நுட்பம், மேம்படுத்தப்பட்ட கட்டுப்பாடு அமைப்புகள் மற்றும் குறைந்த ஆக்சிஜன் குளிர் சூழல்களில் மேம்படுத்தப்பட்ட மீள்தன்மை ஆகியவை விமான அச்சுறுத்தல்கள் வேகமாக உருவாகி வரும் மலை எல்லைகளுக்கு ஒரு வலிமையான கேடயமாக அமைகின்றன. இந்திய ராணுவ தளபதி ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ராஜன் கோச்சார் தந்திரோபாய ரீதியாக ஆகாஷ் பிரைமின் பயன்பாடு இந்தியாவின் அடுக்கு மற்றும் மொபைல் வான் பாதுகாப்பை கணிசமாக அதிகரிக்கும் என்கிறார். எதிரி விமானங்கள் முதல் எல்ஏசி அருகே அடிக்கடி பயன்படுத்தப்படும் அலைந்து திரியும் வெடிப்பொருட்கள் மற்றும் ஆளற்ற விமானங்கள் வரை பல்வேறு எதிரி விமான அச்சுறுத்தல்களுக்கு எதிராக இது மிகவும் பதிலடி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். ஆகாஷ் சிஸ்டம் ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகளின் போது ஏவுகணை ஏற்கனவே செயற்பாட்டு வெற்றியை நிரூபித்துள்ளது. முன்பு தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் வகைகள் இந்திய தளங்களுக்கு எதிராக சீன மற்றும் துருக்கி தயாரிப்பு தொழில்நுட்பங்களுடன் ஏவப்பட்ட ஆளற்ற விமான தாக்குதல்களை முறியடித்தன. Akash Prime அதைவிட மேம்பட்டது. இத்தகைய அமைப்புகளின் உள்நாட்டு தயாரிப்பு இந்தியாவின் தொழில்நுட்ப வலிமையை மட்டுமல்ல, வெளிநாட்டு வான் பாதுகாப்பு ஏற்றுமதி வாய்ப்புகளையும் கொடுக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவின் எல்லைகளில் வளர்ந்து வரும் அச்சுறுத்தல்களுக்கு ஏற்ப தாக்குதல் வேகத்தை வைத்திருக்கிறது. மொத்தத்தில் Akash Prime ஒரு கேம் சேஞ்சராக நிற்கின்றது. இது இந்தியாவின் மிக முக்கியமான மற்றும் பாதிக்கப்படக்கூடிய எல்லைகளில் ஒரு வலுவான மற்றும் நெகிழ்வான வான் பாதுகாப்பு கேடயத்தை பராமரிக்கும் திறனை உறுதி செய்கிறது.